என்ன சித்தப்பா, சித்தி ஒண்ணுமே சொல்லாம உள்ள போயிட்டாங்க. உன் சித்தி எதுவுமே பேசாம அமைதியா போறானா பேசுறதுக்கு ஒன்றும் தெரியலன்னு அர்த்தம். உள்ள போய் நல்லா ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு, அவ அம்மா வேற இருக்கு இல்லையா, எல்லாம் கேட்டுட்டு எடுத்துட்டு இப்ப வருவா பாரு, பூகம்பம் மாதிரி வெடிப்பா. சித்தி என்ன நினைச்சாதான் சித்தப்பா கொஞ்சம் பயமா இருக்கு, ஏதாவது சொல்லிடுவாப்ல என்ன. நீ நீ எதுக்கு பயந்துகிட்டு? அதான் நான் இருக்கேன் இல்லையா, நான் பாத்துக்கலாம். நீ என் பிள்ளைய நீ இங்கே இருங்க, நானும் தனியா தானே இருக்கோம், சரியா? ம் சரி சித்தப்பா. பூங்குடிகிட்ட சொல்லிட்டீங்களா? நான் என்ன சொல்லல மக்கா, எப்படியும் உங்க சித்தியே எல்லாம் சொல்லுவா பாரு, இப்ப வருவா இல்லையா? ஏன் ஒரு மாதிரி முறைச்சுக்கிட்டு வந்து நிக்கியா என்ன?
இன்னைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்னு சொன்னாவ இல்லையா, எப்படி போவோமா? எப்படி?
ஹாஸ்பிட்டல்ல தானே, நாளை போலாம். அப்பாயின்மெண்ட் நாளை வாங்கலாம். ம் வேண்டாம் சித்தப்பா, நீங்க இன்னைக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டீங்கன்னா இன்னைக்கே போயிட்டு வந்துடலாம், நான் கூட்டிட்டு போறேன்.
நீ எல்லாம் எதுவும் பண்ண வேண்டாம், வாங்கிட்டு நான் எந்த ஹெல்ப்பையும் கேட்கவும் இல்லை. சொல்லாம கொள்ளாம தப்பு தவறெல்லாம் பண்ணிட்டு நிக்க இல்லையா நீ?
சித்தி அது வந்து
தெரியும், உன்னை பத்தி தெரியும். நீ அமைதியான பையன், பொறுமையாதான் போவானே. நான் நிக்க இல்லையா, இவ ஆத்தாக்காரி தான் உன் மனசை மாத்திருப்பானே, எனக்கு தெரியும்.
சித்தி என்ன எதுனாலும் சொல்லுங்க, அவளையோ அவங்க வீட்டில் உள்ளவங்களையோ பத்தி எதுவுமே சொல்லாதீங்க சித்தி.
பாரு, கல்யாணம் முடிஞ்சு ரெண்டு மணி நேரம் கூட ஆகல, அதுக்குள்ளால நல்ல வக்காலத்து வாங்குறால, நல்லா வாங்கியா.
சாந்தி, உனக்கு வேலை என்னமோ அதை மட்டும் பாரு, தேவையில்லாம அது இதுன்னு எதுவும் பேசாத. இனி கௌதம் ராதிகாவும் நம்ம வீட்டுலதான் இருக்க போறாவ.
எங்க எனக்கு இவளை பார்த்தாலே பிடிக்க மாட்டேங்குதுங்க. இவளாலதான் உங்களுக்கு எல்லாமே நோய் வந்தது, புரியுதா உங்களுக்கு?
தேவையில்லாததை ஒன்றும் பேசாதன்னு சொன்னேன். திரும்ப திரும்ப பேசி பேசி எனக்கு பிபி அதிகமாகி மறுபடியும் என்ன பேஷண்ட் ஆக்கிறாத. அவன் யாரையோ ஒரு பிள்ளைய கல்யாணம் பண்ணிட்டு வரல, நம்மளா பார்த்து ஓகே சொன்ன பிள்ளைய தான் கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கான், புரியுதா? சித்தப்பா, எங்களுக்காக நீங்க ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க, வேணா நான் அங்கேயே போயிடுறேன். எதுக்கு மக்கா இவ்வளவு பயந்தால நீ போகணும்னு அவசியம் கிடையாது, இதுவும் உன் வீடு தான், நீ இங்கேயே இரு, சரியா?
என்னமோ பண்ணுங்க. ச்சே, ஏங்க ஹாஸ்பிட்டல் போனோம்.
நீ எதுக்குமே வருத்தப்படாத, அதான் கல்யாணமே நடந்து போச்சு இல்லையா, நீ தைரியமா இரு, புரியுதா?
ம் சரிங்க.
சிரிடே, சும்மா அழுதுகிட்டு இருக்குது. இதே மாதிரியே எப்பவுமே சிரிச்சிட்டு ஹாப்பியாயிரு, சரியா?
ம் சரிங்க.
என்ன மேடம் பிஸியாவா இருந்தீங்க? கிச்சன்ல வந்து பார்த்தேன், யூடியூப்ல சமையல் பார்த்துட்டு இருந்தா.
ஆமாங்க, ஒரு காலிஃப்ளவர் ரெண்டு நாளாவே ஃப்ரிட்ஜில் கிடந்து, சரி அதை வச்சு ஏதாவது பண்ணலான்னா என்ன பண்ணணும்னே தெரியல. அதான் யூடியூப்ல வச்சு அதுல என்ன பண்ணலான்னு பார்த்தேன். இப்ப காலிஃப்ளவர் பக்கோடா சூப்பரா ரெடி பண்ணி வச்சிருக்கேன்.
எப்படி நம்பி சாப்பிடலாமா?
ஏங்க உங்களுக்கு இன்னுமா என் மேல நம்பிக்கை வரல? அதெல்லாம் சூப்பரா நம்பி சாப்பிடலாம், டேஸ்டா இருக்கு தெரியுமா?
பாப்போமே. ம், எடுத்துட்டோ பார்க்கலாம்.
யாருன்னு பாருங்க.
ம், பொறுக்காதே.
யாருங்க
அது எப்படியோ நம்ம ரெண்டு பேரும் கொஞ்சம் பேசிச்சிருச்சா உங்க அம்மைக்கு பொறுக்காது போல இருக்கு. உடனே போனை போட்டுட்டாவ.
பாருங்க, எங்க அம்மா ஏதாவது சொல்லிட்டு கூடாது, பார்த்து விடுங்க, கோபம் வந்துடும். ம் ஸ்பீக்கர்ல போடுங்க,
கோவப்படாத, சும்மா சொன்னேன்டே. நான் பேசு.
ஸ்பீக்கர்ல போடுங்க, அதில் வைங்க. பூங்குடி, ஆ சொல்லுங்கம்மா. என்னம்மா? மக்கா, நீ ஒரு வாட்டி வீட்டுக்கு வந்துட்டு போயா. வீட்டுக்கா? எதுக்குமா? வீட்டுக்கு வாங்கன்னா வாயண்டி. ஏன் எதுக்கு நீ எதுக்கு கேள்வி கேட்டுட்டு இருக்க? நீ உடனே வா. எதுக்குன்னு சொல்லுங்க, எனக்கு இங்க நிறைய வேலை கிடக்கு. ஒரு நாளும் உனக்கு வேலை தீராதுட்டு அந்த வீட்டுல. வாணி கூப்பிட்டா வரணும், அதை விட்டுட்டு எதுக்குன்னு ஒதுக்குன்னு வரியா? நான் என்ன உங்களை மாதிரி சும்மா ஏங்க இருந்துட்டு இருக்கேன்? எனக்கு ஆயிரத்தெட்டு வேலை கிடக்கு. என்ன ஏதுன்னு சொல்லுங்க, அப்புறமா வரணுமா வேண்டாமான்னு பாக்குறேன். ஓஹோ, அவ்வளவு தூரம் ஆகி போச்சோ? இருக்கட்டு. கௌதமே ஃபோன் பண்ணானா என்ன? கௌதமா? இல்ல. ஏன் உண்மையை சொல்லட்டி, உனக்கு தெரியுமா தெரியாதா? இல்ல நீங்க எல்லாரும் சேர்ந்து கூட்டு களவாணியலா? இல்ல என்ன மட்டும் ஏமாத்துறீங்களா? எப்படி? போனை பண்ணது நீங்க. போனை பண்ணா என்ன விஷயம் யாது விஷயம்னு முதல்ல சொல்லணும். அதை விட்டுக்கிட்டு என்னது நொன்னதுன்னு என்னட்ட கேட்டுட்டு இருக்கிறிய? நீங்க தான் ஃபோன் பண்ணிய, என்னன்னு சொல்றீங்களா? இல்ல எனக்கு வேலை கிடக்கு வைக்கட்டா? பெரிய வேலை. இந்த கௌதம் இருக்கான் இல்லையா, கல்யாணம் பண்ணிட்டு வந்து நிக்கான். என்னம்மா சொல்றிய? கல்யாணம் பண்ணிட்டு வந்து நிக்கானா? ஏன் உனக்கு ஆனந்தமாவா இருக்கு? எம்மா சொல்லுங்கம்மா. ஆமா, கல்யாணம் பண்ணிட்டு வந்து நிக்கான். என்னத்த பண்ணனு எனக்கு தெரியல. உங்க அப்பா வேற இதுக்கு பெலாத்த சப்போர்ட்டு. அப்படியா? திருடன் என்கிட்ட சொல்லவே இல்லம்மா. இருங்க இருங்க, நானே வீடெல்லாம் இப்பவே கிளம்பி வரோம். வேலை கிடக்காது கிடக்கு இது கிடக்குன்னு சொன்னா வேலையெல்லாம் ரெண்டாவது. கௌதம ஃபர்ஸ்ட் பாக்கணும்ல, எனக்கு இப்பவே வரேம்மா. ஏங்க வாங்கங்க, போய் ஒரு வாட்டி போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
சரி சரி.
போன வாரத்திலேயே ஒரு டைம் சொன்னாங்க, நான் கல்யாணம் பண்ண போறேன், எனக்கு நீ ஹெல்ப் பண்ணுவியா நீ? நான் கூட சரின்னு தான் சொன்னேன். திருட்டு பையன் என்கிட்ட கூட சொல்லாம கூட்டிட்டு வந்திருக்கேன் பாருங்க.
ஆமா, அவனை எவ்வளவு நாள்தான் பொறுமையா போவான் கல்யாணம் பண்ணி வைப்பிய வைப்பிய நீ. யாருமே அதை பத்தி பேசவே இல்லை போல. அதான் அவனே கல்யாணம் பண்ணி கூப்பிட்டு வந்துட்டான்.
எங்க அம்மையை தான் சமாளிக்கிறது கஷ்டம். வாங்கலாம், ஒரு வாட்டி போய் பார்த்துட்டு வந்துருவோம்.
சரி சரி வா.
ஏக்கா, காலையில அந்த குட்டிக்கு பார்த்திருந்த பையனும் கூட ஒரு ஆளை வந்தாவ தெரியுமா? அவிய அந்த குட்டி வேற கிளம்பி நின்னு எங்கேயோ கார்ல வெளியே கூட்டிட்டு போறாவ பாத்துக்க. ஆமா, கார்ல கூட்டிட்டு போனாதான் நானும் தான் பார்த்தேன். ஆமா, இன்னும் காணல. அந்த அளவுல என்னமோ பத்தியா, காலையிலேயே போனவக்கா இன்னுமா காணல. அதுல யாரும் அந்த குட்டி நல்லா மேக்கப் பண்ணி கிளம்பி நின்னு பாத்துக்கிடுங்க. ஆஹ் கையில ஒரு பையெல்லாம் கொண்டு போனவ எங்க போயிருப்பானு தெரியலையே. நம்மகிட்ட என்ன போற வார இடத்த சொல்லிக்கிட்டா போறாளவ? சொல்லிட்டு போனாலும் அது இங்க பெரியவ அங்க பெரியவன்னு நமக்கும் தெரியும். இது ஒரு வார்த்தை கூட மூச்சு விடியாழ்வ இல்ல. எப்படியாக இதை கண்டுபிடிக்கிறது? ஆனா இவைய கிளம்பி போயிட்டு ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு இந்த ராகுல் பையன் இருக்கேன் இல்லையா, அவன் பைக்ல வந்தாக்கா அதை நான் பார்த்தேன். அப்ப நான் கேக்கேன், என்ன ராகுல் எங்க போயிட்டு வரியானி? எல்லாம் ஒரு விஷயமானு சொன்னா பாத்துக்கிடுங்க. ஒரு விஷயம் ஏன் சொன்னா என்ன யாதனி கொஞ்சம் கூட கேட்க கூடாதா செல்லம்மா? கேட்டாதானே வாய் திறந்து ஏதாவது சொல்லுவான். பையன் வேற சப்ரனி பைக்ல வந்தான். இதுலதான் நிறுத்தினான். நிறுத்திட்டு உள்ள போனான், என்னத்தையோ எடுத்தான். பட பட பெய்யாச்சு. ஆனா எங்க போனவ யாது போனவன்னு ஒன்னும் தெரியல. அப்படியா? உம் சரி, இதுலயே இருப்போம். பார்வதி எப்படியோ இதை தாண்டி தானே உள்ள போவா. வரட்டு, வந்தப்புறமா கேட்கலாம். எனக்கு என்ன டவுட்டுனா, இந்த பையனை தான் சம்பந்தம் நடக்கல இல்லையா, வேற எங்கேயாவது பார்க்க போயிருப்பாளுல இருக்குமோ? அட கூறு கட்டவளே, கூறு கட்ட குப்பை மாதிரி பேசியா. அப்படி போறதா இருந்தா எதுக்கு அந்த பையனை அந்த பையனுக்கு சொந்தக்கார ஒரு ஆளை வந்தார் இல்லையா, அவியல எதுக்கு கூட்டிட்டு போகணும்? யோசிச்சு பாரு. ஆமா ஆமா, அதுவும் கரெக்டு தான். என்ன யாதுன்னு ஒன்னும் தெரியல. என்னத்த பண்ணக்கா? உள்ள நாளும் உள்ள இதுல இருந்தா உள்ள கதை. ஏக்கா வாங்கக்கா. என்ன கதையெல்லாம் பலமா இருக்கு? என்னத்த நாங்க என்னத்த பேசுவோம்? இந்த வீட்டுல உள்ளவள காணல, காலையில கிளம்பி போனா அதான் எங்க போனா எடுத்தான்னு பேசிக்கிட்டு இருக்கோம்க்கா. எனக்கு ஒரு டவுட்டு, நீங்க ரெண்டு பேரும் இதே ஊரு தானா? அதுவும் பக்கத்து வீட்டுல இருந்துகிட்டே என்ன நடக்குன்னு தெரியாம இருப்பிய? என்னக்கா என்ன சொல்ல வர்றீங்க? அந்த வீட்டுல உள்ளவளுக்கு பேரு பார்வதி. அவளுக்கு ஒரு மூலம் ஒரு மோனம் உண்டு. அந்த குட்டிக்கு கல்யாணத்துக்கு சம்பந்தம் பார்த்து கல்யாணத்துக்கு வர போயிட்டு ஸ்டாப் ஆயிட்டு அதுதானே? அட பரவாயில்லையே, பக்கத்துல இருக்க எங்களுக்கு கூட தெரியல, பக்கத்து ஊருக்காரி உனக்கு தெரிஞ்சிருக்கே. அது மட்டும் இல்ல, காலையில எல்லாரும் கார்ல கிளம்பி போயிருப்பாவளே. அட ஆமா, இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும்? அட விஷயத்தை கேளு. கிளம்பி போறது மட்டும் இல்ல, அந்த குட்டிக்கு அந்த பையனுக்கும் கல்யாணமே முடிஞ்சு போச்சு. என்னக்கா சொல்றீங்க, கல்யாணம் போச்சா? அட ஆமாமா, இது கூட தெரியாம என்னத்தை தான் பண்ணிட்டு இருக்கிறீங்களோ. கல்யாணம் எல்லாம் முடிஞ்சு போச்சு. அந்த வீட்டுள்ள பார்வதி வேற எங்கேயும் இல்ல, வீட்டுக்குள்ளதான் இருக்கியா. வேணா போய் பாருங்க. அப்படியா?
அப்படியா சோன் பப்படியான்னு கேட்காம உள்ள போய் என்ன அது ஆச்சு ஏதாச்சுன்னு போய் விசாரிங்க. எனக்கு இன்னும் ரெண்டு ஊரு போக வேண்டியது இருக்காம்மா. சரி பின்ன நீங்க கிளம்புங்க அக்கா. எக்கா பாத்தியெல்லாம் இந்த பார்வதிய அமைதியா இருந்து சாதிச்சிட்டாளே, பொறாமையா இருக்கு எனக்கு. வா என்ன யாருன்னு ஒண்ணு விசாரிச்சுக்கிட்டு வருவோம். சொப்பா முள்ளு பூசணிக்காவ சோத்துல மறைச்சிட்டாயே. சோத்துல எங்க மறைச்சா? ஒரே ஒரு பருக்கையில மறைச்சிட்டா. வாங்க பெரிய இடமா பார்த்து கட்டி கொடுத்துட்டா. செப்பப்பா இந்த மனுஷன் வீட்டுல இருந்தாலே இதை சமாளிச்சதுக்கு என்னால முடியாது. இப்ப இதை வேற என்கிட்ட விட்டுட்டு அவிய வேலைக்கு போயிட்டாவ. இது என்ன தொட்டதுக்கும் பிடிச்சதுக்கும் வசந்தி வசந்திக்குள்ள கூட்டுட்டு இருக்கான். காப்பி தண்ணி போட்டா காப்பி தண்ணி, ஆத்துல போற தண்ணி கூட கொஞ்சம் கட்டியா தான் இருக்கும். என்னத்த ஒரு காப்பி போட்டிருக்கா பொம்பளை. புலம்பிக்கிட்டே இருக்க கிழவி.
ஏன் இங்க வந்து நிக்கிய? மத்தியானத்துக்குள்ள சமையல்ல முடிச்சுக்கிட்டே எப்படி?
இல்லத்தே பத்து மணிக்கு போலதான் மீன் வாங்க போகணும். போயிட்டு வந்துதான் எல்லா வேலையும் தொடங்கணும்.
நான் தெரியாம தான் கேட்கேன், ஒரு காப்பி உனக்கு போட தெரியாது? என்னத்த போட்டு வச்சிருந்தியோ? என் பையன் இவ்வளவு மெலிஞ்சு போறதுக்கு காரணம் வேற ஒண்ணும் இல்ல, எல்லாம் ஒன்னாலதான்.
இல்லத்தே அது வந்து
அது வந்து இது வந்து நீ எதுவும் சொல்லிட்டு இருக்காத. இன்னைக்கு மீன் கடைக்கு நீ ஒண்ணும் போண்டா, நான் போறேன்.
இல்லத்தே எனக்கு கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க, நான் அவங்க கூட போயிட்டு வாங்கிட்டு வந்துட்டேன்.
அது ஒண்ணும் வாங்கண்டாம். ஆமா, உமா வீட்டுல இருக்கலாம் எப்படி?
ஆ ஆ வீட்டுலதான் இருக்காத்தே.
என்ன மருமொழோ, ஒரு மாமியார் எத்தனை வருஷம் கழிச்சு வந்திருக்க, அவளை வந்து பார்க்கணும் எடுக்கணும்னு ஒண்ணும் இல்ல. செல்வாக்கு பொண்டாட்டி போய்கிட்டு அவளுதான் இருக்கு.
அப்பாடா, எனக்கு மட்டும் இல்ல உமாளுக்கும் இருக்கு. இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு.
ஏன் அங்கோடி திரும்பிக்கிட்டு நிக்கிய?
நானும் அப்பவே போய் கூப்பிட்டேன், அத்தை வந்திருக்கவா வா உமா வந்து பாருன்னு. அதுக்கு அவ வந்து அத்தை வேணா என்ன வந்து பாக்கட்டு, எனக்கு டைம் இல்லைன்னு சொல்லிட்டா.
டைம் இல்ல, இருக்கட்டு கவனிச்சுக்கிடி. ஆமா, ஒட்டடெல்லாம் அடிச்ச சொன்ன அடிச்சியா எப்படி?
ஆ ஆ முடிச்சிட்டே அத்தே.
கிறிஸ்துமஸ் முடிச்சு எவ்வளவு நாள் ஆகுது? இந்த கிறிஸ்துமஸ் ட்ரீ என்ன ஏன் மாத்தாம இருக்கியா? இதெல்லாம் மாத்தி இந்த சீரியல் எல்லாம் அவுத்து வச்சிருக்கணும், புரியுதா?
ஆ புரியுது அத்தே. அது வந்து உமா உங்களை அங்க கூட்டிட்டு வர சொன்னா.
எனக்கு எப்ப போனோம் பார்க்கணும்னு எனக்கு தெரியும். என்ன யார் அங்கப்பா இங்கப்பான்னு சொல்லாத. எனக்கு போனோன்னு சொன்னா நான் போவேன், புரியுதா?
திமிரு பிடிச்சவா எப்படி பேசியா பாரு.
நீ போ போய் நல்ல ஒரு ஸ்ட்ராங்கா ஒரு டீ போட்டு எடுத்துட்டு வா போ.
அது ஆ ஆ
உட்காம முனங்காம போ நீ.
கிழவி வந்த உடனே வேலை வாங்கிட்டு இருக்கியா. மூணுக்கும் சும்மா டீ போடணும், அதே போல அம்மைக்கும்.
புலம்பாம போ.
ம் ம்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க, கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.